அண்மை செய்தி. புதுச்சேரி மாநில புதிய பாஜக தலைவர் யார் என்பது குறித்தான தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களோடு நம்ம செய்தியாளர் தன்ராஜ் இணைகிறார். வணக்கம் தன்ராஜ், புதுச்சேரி பாஜகவினுடைய புதிய தலைவர் யார் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். அதாவது நாடு முழுவதும் பாஜக தங்களுடைய புதிய நிர்வாகிகள் மற்றும் மாநில தலைவர்களை வந்து நியமித்து வருகிறது. அதன்படி புதுச்சேரிக்கான புதிய மாநில தலைவருக்கான தேர்தல் இன்று நடைபெற்று வருகிறது. குறிப்பாக புதுச்சேரியை பொறுத்தவரை செல்வ கணபதி எம்பி வந்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தலைவர் பதவியில் வந்து நீடித்து வந்த நிலையில் அவருடைய பதவிக்காலம் முடிந்த நிலையில் தற்போது புதிய தலைவருக்கான தேர்தலானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த புதிய தலைவருக்கான போட்டியில் வந்து 3 நியமன எம்எல்ஏக்களில் ராஜினாமா செய்த நியமன எம்எல்ஏவும் ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த பாஜக நிர்வாகியுமான ராமலிங்கம் வந்து போட்டியிடுகிறார். அவர் வந்து தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என கூறப்படுகிறது. ஏன்னா காலையில் 10 மணிக்கு இந்த வேட்புமனு துவங்கி 12 மணி வரையும் நடைபெறுகிறது. தொடர்ந்து 3 மணி வரையும் இந்த தலைவர் யார் என்ற அறிவிப்பு வந்து வெளியாக உள்ளது. 12 மணி வரையும் வேறு ராமலிங்கத்தை தவிர வேறு யாரும் போட்டியிடவில்லை என்றால் அவர் வந்து தலைவர் பதவிக்கான போட்டியின்றி தேர்வாகிறார். இந்த நிலையில் இன்று வந்து தற்போது வந்து பாஜக அலுவலகத்தில் இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த ராமலிங்கம் வந்து தற்போது வந்துள்ளார். அவருடன் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, அமைச்சர் நமச்சிவாயம், அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த சாய் சரவணகுமார் மற்றும் பாஜக எம்எல்ஏக்கள் மற்றும் தற்போதைய பாஜக தலைவர் செல்வ கணபதி ஆகியோர் வந்து புதிய பாஜக தலைமை அலுவலகத்துக்கு வந்துள்ளனர். சரியாக இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து தன்னுடைய வேட்புமனுவை அவர் வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரியான அகிலனிடம் வந்து தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். அவரை தொடர்ந்து வேறு யாரும் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்யப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஒருமனதாக ராமலிங்கம் வந்து புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதனையொட்டி மாலை 3 மணி வரைக்கும் 3 மணிக்கு வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் வந்து அவர் வந்து தலைவராக பதவியேற்கும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தன்ராஜ், தகவலுக்கு நன்றி.